அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னுடைய தம்பி தமிழவன் பேசும்போது இந்த உதகை சட்டமன்றத்துல 2021 வென்ற சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கணேஷ் அவர்களை காணா கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி உங்க இடத்துல ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. நான் கூடுதலா இன்னொரு கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கேன். 2024 இந்த உதகை சட்டமன்ற தொகுதி உட்பட கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி சாகர்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் சேர்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இந்த மண்ணிலிருந்து வாக்கு செலுத்தி டெல்லிக்கு அனுப்பி வச்சீங்க தெரியுமா? அண்ணன் ஆண்டிமுத்து ராசா அவர்கள். அண்ணன் ஆண்டிமுத்து ராசாவையும் 2024 பிறகு இந்த மண்ணில் காணா. அவர் கூட போட்டி போட்ட எங்க அண்ணன் ஜெயக்குமார் எல்லா காலத்திலையும் போய் நிக்கிறாரு, எல்லா மக்கள் பிரச்சனையும் நிக்கிறாரு. ஆனா வாக்க வாங்கி வென்று போன அண்ணன் ஆண்டிமுத்து ராசாவை காணா. அவரையும் சேர்த்து கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க. உளவுத்துறை ஏதாவது குறிப்பிட்டீங்கன்னா அந்த குறிப்பையும் கொஞ்சம் உங்க மேல்நிலை பொறுப்பாளர்களுக்கு கொடுத்துருங்க. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 4-5 மாதங்கள் தான் இருக்கு. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்க ஒரு 4-5 மாதங்கள் தான் இன்னும் காலம் நமக்கு இருக்கு. எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகள், ஆள துடிக்கிற கட்சிகள், ஆண்டு முடித்த கட்சிகள் எல்லாம் கூட்டணி பேரம் பேசிக்கொண்டு யாரை நம்ம கூட சேர்த்தா வெல்லலாம், யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம், அந்த கட்சிக்கு யாரை எவ்வளவு சீட்டு கொடுக்கலாம்னு சொல்லி கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரே ஒரு மகன் தான் இந்த மண்ணில் மர மரங்களுக்காகவும் மலைகளுக்காகவும் தண்ணீருக்காகவும் கடலுக்காகவும் மாநாடுகளை நடத்தி இதெல்லாம் இருந்தா தான் இந்த மண்ணில மனிதர்கள் வாழ முடியும் சொல்லி சூழலியல் அரசியலையும் இந்த மண்ணில் எங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை நடக்கிறதோ அந்த மக்கள் பிரச்சனை அத்தனையிலும் போய் முதல் மகனா நிற்கிறது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானன் மட்டும்தான். அவருடைய தம்பிகள் தான் இந்த நீலகிரி மாவட்டத்துல, குறிப்பா அந்த உதகையில, இந்த கூடலூர் தொகுதிகள்ல மக்கள் பிரச்சனை எங்க நடந்தாலும் எந்த சமரசமும் இல்லாமல் யாருக்கும் அடிப்பணியாமல் மக்களோடு துணை நிற்கிறோம். 2016 எங்களுடைய தேர்தல் பாதை தொடங்கியது. 2016 தொடங்கிய எங்களுடைய தேர்தல் பாதை இன்னைக்கு 2026 கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இந்த தேர்தல் அரசியல் நிற்கிறோம். 15க்கு மேற்பட்ட ஆண்டுகள் கட்சி தொடங்கி எங்களுக்கு ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகளும் எந்த சமரசமும் இல்லாமல் யாரோடும் கூட்டணி வைக்காமல் மக்களை மட்டும் நம்பி இந்த மக்களுக்காக இந்த மண்ணிற்காக இந்த காலத்தில் நிற்கிறோம். நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த நீலகிரி மாவட்டம், குறிப்பா இந்த உதகையோ இல்ல நான் போட்டியிடக்கூடிய கூடலூர் தொகுதியோ, பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு சிக்கல்களையும் வந்து சந்திச்சு வருகிறது. இன்னைக்கு இந்த உதகை வந்து உலகிலேயே மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் குறிப்பா பக்கத்துல இருக்க கேரளா, கர்நாடகாவில இருந்தெல்லாம் சுற்றுலா பயணிகள் தினமும் வர்றாங்க, தினமும் வந்துட்டு போறாங்க. ஆனா சுற்றுலா பயணிகள் இங்க வருவதற்கான ஏதாவது ஒரு அடிப்படை கட்டமைப்போ இல்ல சுற்றுலா மேம்பாட்டிற்காக இத்தனை ஆண்டுகள் இங்க வாக்கு வாங்கி சென்ற இந்த ஆட்சியாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவா இருக்கட்டும் இல்ல எம்பியா இருக்கட்டும், யாராச்சும் பண்ணியிருக்காங்களா? 12 முறை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. என் அன்பு உறவுகள், இங்க படித்த பெருமக்கள் இருப்பீங்க, ஆன்றோர் பெருமக்கள் இருக்கீங்க, பெற்றோர்கள் இருக்கீங்க, சிந்திச்சு பாருங்க. இந்த ooty சட்டமன்றத்துல காங்கிரஸ்க்கு மட்டும், இந்த காங்கிரஸ் திமுகவுக்கு மட்டும் 12 முறை வாக்கு செலுத்தி கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் வாக்கு செலுத்தி நீங்க வந்து உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்து நீங்க அவங்களை அனுப்பியிருக்கீங்க சட்டமன்றத்துக்கு. அதே மாதிரி அதிமுகவையும் இரண்டு முறை வாக்கு செலுத்தி நீங்க இந்த மண்ணில இருந்து உங்க உறுப்பினர் அனுப்பியிருக்கீங்க. இத்தனை ஆண்டுகள், இந்த 50-60 ஆண்டுகள் நம்முடைய வாக்குகளை வாங்கி இங்கிருந்து சென்ற இவர்கள் நமக்காக ஏதாச்சும் ஒண்ணு சட்டமன்றத்துல பேசி இந்த மாவட்டத்திற்காக, இந்த தொகுதிக்காக ஏதாவது செஞ்சிருக்காங்களா? காங்கிரஸ் ஒரு கட்சி, இந்த மண்ணுக்கு தேவையான கட்சி முதல்ல அது. எங்க அண்ணா 2009 கட்சி ஆரம்பிக்கும் சொன்னாரு, காங்கிரஸ் என் தமிழகத்தின் எதிரி அப்படின்னாரு. அதே தான் நாங்களும் சொல்றோம். இந்த மண்ணுல இந்த முறையும் காங்கிரஸ் நிறுத்தினா கட்டாயம் அடிப்போம். நாங்க அடிக்கிற அடியில காங்கிரஸ் தோக்குதான் லேட் பாருங்க. இந்த முறை தோக்க அடிக்கிறோம். நாங்க வெல்றோம் இல்லையா, அது வேற. நாங்க வெல்றோம், சட்டமன்றத்துக்கு போறோம், அது ரெண்டாவது நாங்க பாத்துக்கிறோம். காங்கிரஸ் இந்த முறை இந்த மண்ணில நிக்கும் போது அடிக்கிற அடியில துண்டக்கார துணைக்காரன் காங்கிரஸ் வேட்பாளர் ஓடல. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எத்தனை முறை நீங்க அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கி சட்டமன்றத்துக்கு போய் என்ன செஞ்சு கிழிச்சிருக்கீங்க சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க? நான் வந்து கூடலூர் தொகுதியில இருந்து வரேன். இப்போ எங்க கூடலூர் தொகுதியில தமிழவன் பேசுற மாதிரி ஒரு தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளியுடைய மகனா நான் வந்து நிக்கிறேன். எங்க அம்மா எங்க அப்பா இந்த காலம் கட்டம் வரை, இன்றைய கால கட்டம் வரை தேயிலை தோட்டத்துல தேயிலை பறிக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி. 50-60 ஆண்டுகளாக இந்த திமுக அதிமுக நம்பிதான் அவங்களும் வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஐயா எம்ஜிஆர் நம்பியிருக்காங்க, கருணாநிதி நம்பியிருக்காங்க, அம்மையார் ஜெயலலிதா நம்பியிருக்காங்க, எடப்பாடி நம்பியிருக்காங்க. இத்தனை ஆண்டுகளா இந்த திமுக அதிமுக நம்பிதான் அவங்களும் வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கும் அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவருடைய மகனா இன்னைக்கு நான் இந்த களத்துல இந்த திமுகவை நம்பாம அதிமுகவை நம்பாம இந்த தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை விதைக்கிற அந்த நாம் தமிழர் கட்சி நம்பி இந்த களத்துல நிக்கிறேன்.
தொடர்ச்சியா வனவிலங்கு சிக்கல்கள், கூடலூர் தொகுதி முழுக்க வனவிலங்கு சிக்கல்கள். குறிப்பிட்ட 10 ஆண்டுகள்ல 200க்கும் மேற்பட்டவர்கள வனவிலங்குகள் ஊருக்குள்ள வந்து அடிச்சிருக்கு. குறிப்பா இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மசினகுடி பகுதியில ஆடு மேய்க்க போன ஒரு பழங்குடி பெண்ணை கழுத்தை புடிச்சு புலி வந்து கொன்னு இருக்கு, கழுத்து துண்டாக்கி இருக்கு. அப்ப சிந்திச்சு பாருங்க, இந்த நிர்வாகம், இந்த கட்டமைப்பெல்லாம் மக்களை காக்கவா இல்ல நம்முடைய வாக்குகளை வாங்கி சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போய் நம்மளை வச்சு சம்பாதிக்கவான்னு சொல்லி நீங்க சிந்திச்சு பாருங்க. என் அன்பு உறவுகள் கிட்ட இந்த மண்ணின் ஒரு எளிய மகனா, ஒரு மாற்று அரசியலை, இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை விரும்புகிற ஒரு மகனா கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். இத்தனை ஆண்டுகள் நீங்கள் திமுக, அதிமுகவுக்கு, இந்த காங்கிரஸ்க்கு, இந்த பிஜேபிக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தி இருப்பீங்க. ஆனால் நம்முடைய எந்த ஒரு வாழ்வாதாரமும் இதுவரை இந்த மண்ணுல மாற்றப்படல. தொடர்ச்சியா எல்லாத்துக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் இந்த போராட்ட களத்திற்கு நம்ம தள்ளப்படணுமா இல்ல நம்முடைய வாழ்வியல் இங்க மேம்படணுமா? நம்முடைய வாழ்வியல் இங்க மேம்படணும்னா நீங்க மாற்று அரசியலை முன்வைக்கிற இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக துணையாக நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். எந்த சமரசமும் இல்லை. 15 ஆண்டுகளா இந்த களத்துல யாரையும் நம்பாமல் மக்களை மட்டும் நம்பி இந்த மண்ணிற்காக மக்களிற்காக இந்த களத்துல நிற்கிறோம். 1% வாங்கிய வாக்கு 4% மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டில ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் எந்த கூட்டணியும் இல்லாமல் வாக்கிற்கு காசு கொடுக்காமல் 8% வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இந்த காலத்தில் நிற்கிறோம். அப்படிப்பட்ட கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். குறிப்பா இந்த உதகை சட்டமன்ற தொகுதியில ஒரு படித்த வேட்பாளர், அது முனைவர், மொழியியல் ஆய்வாளர், அவர் மொழியியல் குறித்த PhD பண்ண ஒரு பட்டய படிப்பு படித்த ஒரு வேட்பாளர். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மண்ணின் சிக்கலையும் குறித்த மிகுந்த தெளிவு கொண்ட ஒரு வேட்பாளர், இந்த மண்ணை ஆழச் சிறந்து நேசிக்கிற ஒரு வேட்பாளர் எங்கள் அண்ணன் ரகுபதி அவர்களை வந்து இந்த உதகை சட்டமன்ற தொகுதியில வேட்பாளராக நிறுத்தியிருக்கோம். அதுவும் படுக மக்களுடைய பிரதிநிதியாக இந்த மண்ணிலிருந்து எங்க அண்ணன் சந்தவதன் சீமான் அவர்கள் அண்ணன் ரகுபதி வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு. இந்த வேட்பாளருக்கு, உங்கள் மகனுக்கு, உங்கள் அண்ணனுக்கு, உங்கள் தம்பிக்கு இந்த ஒரே முறை நீங்கள் விவசாய தினத்துல வாக்கு செலுத்திடுங்க. இந்த 50-60 ஆண்டுகளா நம்முடைய வாக்கை வாங்கி சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போய் இவங்க எதெல்லாம் செய்யாம நம்மளை போராட விட்டாங்களோ அத்தனை சிக்கல்களும் இது எங்களுடைய அண்ணன் ரகுபதியால் தீர்க்கப்படும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
நீங்க சட்டசபையில ஸ்டாலின் சட்டை கழிச்சு ஓடி பார்த்திருக்கீங்கல்ல, ஒரே ஒரு முறை எங்க அண்ணன் ரகுபதி நீங்க ஊட்டியில இருந்து எம்எல்ஏவா அனுப்பிடுங்க. நீங்க ஒருவேளை வந்து முதல்வரா வந்து ஸ்டாலின் வந்துட்டா போன முதல் நாளே அண்ணன் உதயநிதிய, அண்ணன் மு.க. ஸ்டாலினை, எடப்பாடியில சட்டை கழிச்சு ஓட விடுறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர், படித்த வேட்பாளர், கட்டாயம் ஓட விடுவார். அந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி விவசாயத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும். அதே போல கூடலூர் தொகுதியில எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் நான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கேன். கட்டாயம் நாங்கள் வென்று இந்த மக்களோடு மக்களுக்காக துணை நிற்போம் என்று சொல்லி வாய்ப்பை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.